அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இன்று பார்க்கக்கூடிய மருத்துவ பொருள் karisalangani, கரிசாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய பூ வெள்ளையாகவும் இருக்கும், மஞ்சளாகவும் இருக்கும். எல்லாமே மருத்துவ குணம். கரிசலாங்கண்ணின்னு சொன்னால் பித்தம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாதம் பித்தம் கபம்னு சொல்லி உண்டு. தோஷங்கள் மூன்று, வாதம் பித்தம் கபம். பித்தம் வந்து உப்பு கசப்பின் சுவையின் மீ கூடி குறையில வரக்கூடியது. பித்தத்தை நீக்கக்கூடியது karisalangani. karisalangani keerai வச்சு சாப்பிடலாம். karisalangani இலை ஒரு பத்து, வேப்பலை ஒரு ஆறு, துளசி ஒரு அஞ்சு, கீழாநெல்லி செடி கொஞ்சம் கழுவி நல்லா வாயில் போட்டு மென்னுக்கிட்டே இருங்க. கல்லீரல் மண்ணீரல் ரெண்டு ஈரல் உடம்புக்குள்ளே இருக்குது. கல்லீரல் மண்ணீரல் ரெண்டும் சுத்தமாகி நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சு. அது மாதிரி கரிசாலை இலை, தும்ப இலை, கீழாநெல்லி இலை சம அளவு அரைக்கணும். ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு அந்த பேஸ்ட்டை எடுத்து மோரில் கரைச்சி காலை மாலை தினசரி ரெண்டு தடவை சாப்பிட்டா மஞ்சக்காமாலை கேட்கும். அடுத்து karisalangani தைலம், தலைக்கு தேய்க்கிற தைலம், karisalangani சாறு, சோத்துக்கத்தாழை சாறு, நெல்லிக்காய் சாறு மூணையும் ஒரு இரநூத்தம்பது எம்எல் ஈக்குவல் ரேஷில் இடுங்க. நல்லெண்ணெய் ஒரு லிட்டர். அடுத்து கஸ்தூரி மஞ்சள் சாதிக்காயை பாலில் போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. சாதிக்காய் கஸ்தூரி மஞ்சள் இதை அதுக்குள்ளே போட்டு, அதாவது சாதிக்காயும் கஸ்தூரி மஞ்சளும் பத்து கிராம் ஈச்சு சம அளவு எடுக்கலாம். எடுத்து இதுக்குள்ளே போட்டு காய்ச்சுங்க. சூப்பரான ஒரு தைலம் ரெடி ஆகிடும். இது வந்து karisalangani தைலம். தலைமுடி உதிர்தல், பேன் பொடுகு இருத்தல், தலைமுடி நரைத்தல், தலைமுடி தலை ட்ரை ஆகுவது, இது எல்லாத்தையும் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான தைலம். இப்படி தைலத்தை தே வச்சுக்கிட்டு தேய்ச்சி குளிக்க தினசரி யூஸ் பண்ணுங்க. தலைக்கு குளிக்காட்டாலும் தலைக்கு தேய்க்கிறதுக்கு இந்த எண்ணெயை யூஸ் பண்ணி தேய்ங்க. முடி நரைத்தல், உடம்பு தலை சூடு, முடி உதிர்தல், முடி உடைதல் எல்லாத்தையும் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான தைலம் karisalangani தைலம்.
பயன்பெறுங்கள். எனது number triple nine four five double seven five double zero. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை subscribe பண்ணுங்க.